Hi guys, welcome to Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு பலம் பலவீனம் இருக்கும். பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, நீ எதுக்குமே லாஜிக் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கொண்டு ஒவ்வொரு பெண்ணும் தங்களோட வாழ்க்கையை கொண்டு நடத்தி கொண்டு போகிறாங்க. அப்படியான பெண்களுக்கான ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் தான் இன்றைய வீடியோ இருக்க போகுது. இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்த்தோம்னா, பெண்ணுன்றவள் யார், பெண்ணால் என்னென்னத்தை செய்யலும், பெண் எப்படி சாதிக்கலும், இது பற்றிய விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் அல்லது நீங்கள் அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியில் வரணும்னு சொன்னால் உங்களோட கமெண்ட்ஸை இந்த வீடியோவுக்கு கீழே போட்டுக்கொள்ளுங்க. பெண்ணாக பிறந்தது பலவீனம் இல்லை. சிலர் சொல்லுவாங்க, நான் பொம்பளையாக பிறந்துட்டேனே, என்னால் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி. அது உங்களோட தப்பும் இல்லை, உங்களோட பலவீனமும் இல்லை. அது ஒரு வலிமையான விஷயம். பெண்ணுன்றவள் எதையும் தாங்குகிற ஒரு சக்தி படைச்சவள். பூமாதேவி அதுக்கு சிறந்த உதாரணமாக எல்லாருமே சொல்லுவாங்க. பொறுமைக்கு உதாரணம் பூமாதேவி, எல்லாத்தையுமே தாங்கி கொண்டு இருக்கிறாங்க என்று சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் எங்களுக்கு முன்னுக்கு நாங்கள் நெடுகளுமே சந்திச்சு கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை பிரயோகங்களாக தான் இருக்குது. எங்களை நாங்கள் சில நேரத்தில் நாங்களே எங்களை தாழ்த்தி கொண்டிருப்போம். அதே நேரம் சில பேர் எங்களை எத்தனையோ தடவை எங்களை தாழ்த்துவாங்க. நீ இதுக்கெல்லாம் முடியாது, உன்னால் இதெல்லாம் செய்ய இயலாது, இப்படி என்றெல்லாம் சொல்லி எத்தனையோ விதமான தாழ்வு மனப்பான்மை எங்கள்கிட்ட மற்றவங்க உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் அதுக்கு எதிர்த்து கதைச்சோம்னு சொன்னால் அந்த இடத்துல எங்களை அவங்க பார்க்குற விதம் அல்லது பார்க்குற கோணம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் அமைதியாக இருந்து எங்களோட வாழ்க்கை இப்படித்தான் என்றதை ஏதோ ஒரு செயல் மூலம் நிரூபித்து காட்டணும். இதுதான் உண்மையான பெண்ணுன்ற வலிமையான சக்தி. ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய பொறுப்பை பார்த்தா அந்த பெண்ணால் பல்வேறுபட்ட விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு பெண் வீட்டை கவனிக்கலாம், அதே நேரம் அந்த சேம் டைமில் அவங்க ஒரு ஆஃபீஸ்லேயோ அல்லது ஏதோ ஒரு ஒர்க் பிளேஸில் வேலையை சமாளித்து கொண்டு இருக்கலாம். அதே நேரம் ஒரு திருமணமான பெண் குழந்தைய பார்க்கலாம், அதே நேரம் தன் குடும்பத்தை பார்க்கலாம். அதே நேரத்தில் அவர் தன்னை தானே வளப்படுத்தி கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைய காலத்து பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது மிகவும் ஒரு சிரமமான விஷயம். எல்லாருமே நாங்கள் எங்களை நாங்களே சில நேரத்தில் யோசிப்போம், ஏன் நான் பெண்ணாக பிறந்துட்டேன், எனக்கு எந்த சுதந்திரமும் இல்லைன்னு சொல்லி. அப்படி எதுவுமே இல்லை. உங்களால் எந்த நேரத்துலையும் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது. உங்களோட நிலைமையை நீங்கள் கேட்காது. இப்போ என்னால் எல்லாத்தையும் பார்க்கணும், என்னால் எதையுமே சாட்டிஸ்ஃபைடாக செய்ய இயலாமல் இருக்குது, நான் எதையும் சாதிக்க இயலாமல் இருக்குது என்று சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற தைரியத்தை மட்டும், நான் இத்தனை வேலையும் ஒரே நேரத்தில் செய்கிறேன், என்னால் ஏன் என்ற இலக்கு அடைய இயலாது, அல்லது ஏன் என்னால் நான் கொண்ட ஒரு லட்சியமோ அல்லது ஏதோ எனக்குள்ள ஒரு கனவு இருக்குது, அந்த கனவை நான் ஏன் அந்த கனவை நோக்கி போகக்கூடாது, இப்படி நீங்களே உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட இலக்கை நீங்கள் இலகுவாக அடையக்கூடியதாக இருக்கும். சில நேரத்தில் உங்களை யாரும் தாழ்த்தி பேசலாம், உங்களோட மதிப்பை குறைச்சி பேசலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி மனம் வருந்தி கொண்டிருக்காமல் நீங்கள் ஒரு திமிரோட உங்களோட சுயமரியாதையோடு அந்த இடத்துல இருந்து நீங்கள் விலகி செல்வது உங்களுக்கு பல்வேறுபட்ட தடைகளை உடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். உண்மையை சொல்லப்போனால் பெண்கள் வந்து அழுத நாட்கள் அதிகமாக இருக்கும். சில பெண்கள் தங்களோட நிலைமையை உணர்ந்து அழுதிருப்பாங்க. அவங்க அழுத நாட்கள் அவர்களை தாழ்மைப்படுத்திய நாட்களாகவோ அல்லது அவர்களுடைய கனவுகளை புதைக்க செய்த நாட்களாகவோ இருக்காது. அது வந்து அவர்களை வலிமையாக்கிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்த இடங்கள் தான் எங்களை உயர்த்துறதுக்கான ஒரு ஏணிப்படிக்கற்களாக இருந்திருக்கும். சில நேரத்தில் அந்த இடங்களில் நாங்கள் சறுக்கி விழுந்திருந்தால் அதில் இருந்து நாங்கள் யோசித்து பார்த்து ஒரு ஸ்டெப்ஸ் முன்னுக்கு வச்சு கொண்டு போவோம். இன்றைக்கு நாங்கள் நானும் சரி அல்லது இந்த வீடியோ பார்க்குற பெண்களாக இருந்தாலும் சரி, நானோ நீங்களோ நம்பாட்டியும் இந்த உலகம் எங்களை ஏதோ ஒரு நாள் நம்பும். அதுவரையும் நாங்கள் எங்களோட லட்சியத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கணும். எந்த இடத்துலையும் எந்த தடை வந்தாலும் நான் பெண் தானே என்றுட்டு சோர்ந்து விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் பெண் என்றவள் பூக்களை மாதிரி மென்மையானவள். அவளை எல்லாருமே மென்மையானவள் மென்மையானவள் என்று சொல்லி பல்வேறுபட்ட பக்கங்களால் தாக்குறதுக்கு ரெடியாக நிற்பாங்க. ஒரு சின்ன விஷயம் என்றாலும் அதை தூக்கி பிடிச்சிட்டு தான் வாரதுக்கு இந்த சமூகம் இருக்கும். அதில் இருந்து இல்லாமல் நாங்கள் வேறு மாதிரி வலிமையானவர்கள்ன்றதை நிரூபிக்க வேணும். நன்றி.